அனைவருக்கும் வணக்கம். லேனா எலக்ட்ரிக் சிறப்பாக இயங்கி வரும் K P K Mart Furniture and electronics சார்பாக ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடைபெற்று வரும் மாத குழுக்களானது பத்து வாதம் பத்து மாதம் முடிவடைந்த நிலையில் பதினோராவது மாதம் இன்று வந்து ரெண்டு பேருக்கு வந்து ஏசி வந்து வழங்க போகிறோம்.
சரிண்ணா.
அது வந்து குலுக்கல் முறையில் வழங்க போகிறோம். அடுத்த மாதம் பன்னெண்டாவது மாதம் வந்து ரெண்டு கிராமில் தோடு வந்து ரெண்டு பேருக்கு வந்து வழங்க போகிறோம். இப்போ பதினோராவது மாதம் வந்து குலுக்கல் வந்து ரெண்டு பேருக்கு ஏசி, அதை வந்து முதல் நம்பர் வந்து பிரித்து எடுக்க போகிறாங்க. பிரிச்சுங்க.
உள்ள எடுங்க, கேமரா மறைக்காதீங்க.
பன்னெண்டாவது மாதம் வந்து ரெண்டு கிராமில்
எடுங்க, நீங்க எடுங்க, எடுங்க.
பதினோராவது மாதத்தில் முதல் நம்பர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. எடுங்க, எடுங்க.
சும்மா எடுங்க. யார் யார்
யாருன்னு பார்ப்போம். இருபத்தஞ்சு ஜீரோ பதினொன்று நிக்கிலா.
இல்லை,
இது கட்டியிருக்காரான்னு பார்ப்போம். பதினோரு மாதம் கட்டியிருக்காரான்னு பார்ப்போம். இருபத்தஞ்சு ஜீரோ பதினொன்று நிக்கிலா பதினோரு மாதமும் சிறப்பாக கட்டியிருக்காங்க.
மாங்குடி வந்து மாங்குடி.
அவங்களுக்கு ஏசி மாங்குடி, அவருக்கு ஏசி பிரைஸ் உண்டு. அடுத்தது ரெண்டாவது நம்பர் தேர்ந்தெடுக்க போகிறோம்.
ம்,
மாங்குடி.
வேற ஆள் எடுங்க. தண்ணி எடுங்க. மாங்குடியா? அவரா?
பதினோராவது மாதம் ரெண்டாவது நம்பர் இது. யாருன்னு பார்ப்போம்.
வரக்கூடாது, வரக்கூடாது.
இருபத்தஞ்சு ஜீரோ தொண்ணூத்தேழு சங்கர். இவங்க கட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஜீரோ தொண்ணூத்தேழு சங்கர். இருபத்தஞ்சு ஜீரோ தொண்ணூத்தேழு சங்கர் ஏனப்பட்டி.
ஏனப்பட்டியா?
அவங்களும் பதினோரு மாதமும் சிறப்பாக கட்டியிருக்காங்க. அவங்களுக்கும் ஏசி வந்து
மிக சிறப்பாக. அதான் சொன்னேன், வேற கம்பெனி.
கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
நம்மளுக்கு நம்மளுக்கு அந்த நூறு நூறு பேர்ல.
சங்கர் யாரு?